நீல டிராகன்கள் நாடு முழுக்க ஒரே குழப்பம். என்ன நடந்தது பார்க்கலாம் வாங்க. ஸ்பெயின் நாட்டில் உள்ள பல்வேறு கடற்கரைகளிலும் நீல டிராகன் படையெடுத்துள்ளது. இதனால் மக்கள் யாருக்கும் கடல் பக்கமே செல்ல வேண்டாம் என சொல்லி தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதென்ன நீல டிராகன்? இதற்காக ஏன் இந்த அளவுக்கு கடுமையான கட்டுப்பாடுகளை ஸ்பெயின் பிறப்பித்தது என்பது குறித்து நாம் பார்க்கலாம். உலகின் அழகிய கடற்கரைகளில் ஒன்றாக ஸ்பெயின் இருக்கிறது. அங்குள்ள அழகிய கடற்கரைகளை சுற்றி பார்க்க உலகெங்கிலும் உள்ள பயணிகள் ஸ்பெயினுக்கு செல்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஸ்பெயின் எதிர்பாராத ஒரு சிக்கலை எதிர்கொண்டுள்ளது. அதாவது ஸ்பெயினில் கொடூரமான பாய்சன் கொண்ட கடல்வாழ் உயிரினமான blue dragon படையெடுத்திருக்கிறது. இதனால் அங்குள்ள பல சுற்றுலா தலங்களை அதிகாரிகள் மூடியுள்ளனர். ஸ்பெயினின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள குவார்டமார் டெல் செகுராவின் அழகான கடற்கரைகள் நீல டிராகன்கள் எனப்படும் glaucus atlanticus உயிரினங்கள் மொத்தமாக திரண்டுள்ளன. இந்த சிறிய பளபளக்கும் நீல கடல் நத்தைகள் ஆபத்து இல்லாதது போல தோன்றினாலும் இவை கடிக்கும்போது கடுமையான வலி, குமட்டல் மற்றும் அலர்ஜி ஏற்படும். இது குறித்து குவார்டமார் போலீசார் தங்கள் ஃபேஸ்புக் பக்கத்தில் நீல டிராகன் திடீரென படையெடுத்துள்ளது. இதனால் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி மறு அறிவிப்பு வரும் வரை அனைத்து கடற்கரைகளிலும் நீந்த தடை செய்துள்ளோம். கடற்கரை அருகே உள்ள மக்களுக்கும் சுற்றுலா பயணிகளையும் இந்த வழிகாட்டுதல்களை மதிக்குமாறும் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் கடற்கரையில் இந்த உயிரினங்கள் காணப்பட்டால் அதை நேரடியாக தொட வேண்டாம் என்று கூறியுள்ளார். அதேபோல் குவாட்டமார் டெல் செகுராவின் மேயர் ஜோஸ் லூயிஸ் சேசும் இதே கருத்தை முன்வைத்திருக்கிறார். நீல டிராகன் கடல் நத்தை விஷம் கொண்டது என்பதால் அதை தொட வேண்டாம் என்று எச்சரித்துள்ளார். கடற்கரையில் அவை காணப்பட்டால் கையுறைகளுடன் கூட இவற்றை தொட வேண்டாம் என்றும் கவனமாக இருக்கும்படியும் அவர் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளார். ஒருவேளை எதிர்பாராத விதமாக அது கடித்தால் அலட்சியமாக இருக்காமல் உடனடியாக கடித்த இடத்தை உப்பு நீரில் கழுவி மருத்துவ உதவியை நாடவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். பழங்கால கதைகளில் வரும் உயிரினத்தைப் போலவே இருப்பதால் இந்த நத்தைக்கு நீல டிராகன் என்று பெயர் வந்தது. சுமார் மூன்று சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு சிறிய கடல்வாழ் நத்தை இதுவாகும். அவை போர்ச்சுகீஸ் மேனோவார் உள்ளிட்ட நச்சுத்தன்மை கொண்ட சிறு உயிரினங்களை சாப்பிடும். இதனால் இந்த நத்தையின் உடலிலும் விஷம் இருக்கும். இதனால் ஒரு முறை அந்த நத்தை கடித்தாலும் கூட பெரிய பெரிய விலங்குகள் கூட முடங்கிவிடும். அந்த அளவுக்கு இந்த நத்தை ஆபத்தான விஷத்தை கொண்டிருக்கிறது. மத்திய தரைக்கடலில் நீல டிராகன்கள் அரிதாகவே காணப்படுகின்றன. ஆனால் அட்லாண்டிக், பசிபிக் மற்றும் இந்திய பெருங்கடல்களில் இவை அதிகம் காணப்படுகின்றன. அங்கு இவை கடல் நீரோட்டங்கள் மற்றும் காற்றின் மூலம் அடித்துச் செல்லப்படுகின்றன. அப்போது மனிதர்களுடன் எதிர்பாராத விதமாக தொடர்பு ஏற்படும் போது அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதாக இருக்கிறது.